அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். பொதுவாக எந்தவொரு மாநிலத்திற்கோ அல்லது நாட்டிற்கோ ஒரு தலைநகரம் இருக்கும். அங்கிருந்து அனைத்து வகையான நிர்வாகப் பணிகளும் செய்யப்படுகின்றன. அந்த நாட்டின் அல்லது மாநிலத்தின் முக்கியமான அரசு அலுவலகங்களும் அதன் தலைநகரில் நடத்தப்படுகின்றன. ஆனால் ஒரு நாடு தலைநகரே இல்லாதது உலகெங்கிலும் உள்ள பெரும்பான்மையான மக்களுக்கு அது பற்றி தெரியாது. இந்த நாட்டின் பெயர் நவ்ரு. இது மைக்ரோனேஷியாவின் தெற்கு பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள சிறிய மற்றும் பெரிய தீவுகளின் குழுவால் ஆன ஒரு தீவுக்கூட்டம். இது நவ்ரு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நாடு இருபத்தொன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்து, இதுவரை எந்த தலைநகரமும் இல்லாத உலகின் ஒரே குடியரசு நாடு. வரலாற்றாசிரியர்களின் கூற்றுப்படி, பன்னிரண்டு பழங்குடியினர் பாரம்பரியமாக இங்கு ஆட்சி செய்தனர். இதன் விளைவு நாட்டின் கொடியிலும் தெரியும். இங்குள்ள மக்களின் முக்கிய வருமான ஆதாரம் வனச்சுரங்கமாகும். இருப்பினும் இப்போது இங்குள்ள மக்கள் தேங்காய் விளைவிப்பதன் மூலம் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். இங்குள்ள மக்கள் தொகை மிகக் குறைவு. இது போன்ற போதிலும் நவ்ரு ஒலிம்பிக் மற்றும் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கிறது. இந்த நாட்டின் தேசிய நாணயம் ஆஸ்திரேலிய டாலர் மற்றும் முக்கிய நகரம் யாரென். நவ்ருவில் மிக அழகான பவளப்பாறைகள் மற்றும் வெள்ளை மணல் கடற்கரைகள் உள்ளன. அவை ஏராளமான சுற்றுலாப் பயணிகளை ஈர்க்கின்றன. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.